கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, ரொம்ப திருப்தியாக இருக்குது. வாரம் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வர்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சாமி கும்பிடுங்க, சாமியை தொட்டு கும்பிடுங்க. இங்கே சாமியை தொட்டு கும்பிடுங்க. கிட்ட போய் தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடுப்பா. போங்க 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 போங்க, தொட்டு கும்பிடுங்க. சாமியை தொட்டு கும்பிடுங்க. தொடுங்க, சாமி ஒன்றும் செய்யாது, போங்க. இங்கே வாங்க, அத்தை காமிக்கிறேன். இங்கே வா, ஒன்றும் இல்லை, அங்கே வா, அங்கே இரு, அத்தை தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிட்றதுக்கெல்லாம் யாராவது பயப்படுவாங்களா? ம் வா, ஓடியா ஓடியா ஓடியா, முன்னாடி போ, முன்னாடி போ. தாத்தா போயிடுச்சு, ஓடு. தாத்தா போயிட்டார், ஓடு.
நிறையா தடவை பார்த்தேன். கோயிலில் வந்தால் தான் அந்த இது கரெக்டாக இதாகுது. தம்பி அப்ரூவ் கொடுக்குறாங்க.
ஓகே.
அப்ரூவ் கொடுத்தாங்க, கூப்பிட்ருவாங்க.
பெரிய கடை வெட்டியிருப்பாங்களோ?
ஆ, ரெண்டு கடை பெருசு தான். உரிக்கலை, பார்க்கலையா?
பார்க்கலையே.
உரிக்கிறாங்க.
சரி, அப்போ கறி விருந்து தான். அப்போ கறி விருந்து தான்.
என்ன ஏதாவது யூடியூப்பில் போடுறீங்க?
ம், போட்டிருப்பேன்.
என்ன போட்ட?
ஏதாவது போட்டிருப்பேன் பாருங்கள். சாமி கும்பிட்டாதான் திருப்தியாக இருக்குது.